Bigg Boss லைவ்ல ஆதிரை மற்றும் அரோரா கிடையே பழைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் ஒன்று இருந்ததுல, ஆதிரை எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பாண்டிங் திரும்ப ஒன்று சேர்ந்த தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. அரோரா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிரை வெளியே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பட்டு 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 போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. FJ மேல கொலை காண்டல இருக்காங்கன்றது நம்மளால புரியுது. அதெல்லாம் என்ன ஏதுன்றதை கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துருமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் பண்ணிருங்க. ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சரு சருன்னு பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க மக்களே. நைட்டெல்லாம் கண்ணை முழிச்சு கண்டென்ட் எழுதி இதெல்லாம் வீடியோ போறதுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இப்போ போவோம் கண்டென்ட்டுக்குள்ள. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் அரோரா ஆதிரை வெளியே கார்டன் ஏரியால உட்காந்துட்டு இருக்காங்க. ஆதிரை சாப்பிட்டு இருக்காங்க. ஸோ அரோரா வந்து சொல்றாங்க, நான் ஃப்ரெண்டா மட்டும்தான் அவனை பார்த்தேன். எப்படி நான் ஃப்ரெண்டா மட்டும்தான் கமருதீனை பார்த்தேன். அவன் பாருவோட சண்டை போட்டான் வந்து என்கிட்ட பேசுவான். அப்போ வந்து பேசிட்டு சாப்பிட்டியான்ற மாதிரி என்னை கேர் பண்ணுவான். நிறைய இடத்துல வந்து என் கூட நின்று பேசுவான், இதெல்லாம் பண்ணுவான். லிவிங் ரூம்ல கூட என் கூட தான் இருப்பான். ஸோ அது ஒரு ஃபீல் எனக்கு நல்லா இருந்துச்சு. ஐ மீன் எனக்காக ஒருத்தன் இருந்து பேசுறானே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அப்படியே வந்து ஒரு எனர்ஜி டப்புன்னு ஷிஃப்ட் ஆகும். எப்படி என் கூட பேசிட்டு பார்வதி கூட, ஐ மீன் பார்வதி கூட அந்த கோவம்லாம் போயிருச்சுன்னா அப்படியே ஷிஃப்ட் ஆகி அங்கே வேற மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிடும் கமருதீனுக்குள்ள. ஸோ அப்போ எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஷிப்பை மிஸ்யூஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. நான் அவனை நல்லா இருக்கணும், அவன் ஃபியூச்சர்ல ஹீரோவாகணும், வெளியே நல்லா போகணும் அப்படின்றதுக்கு பார்த்து பார்த்து நான் அவனுக்கு அட்வைஸ் பண்ணேன். ஸோ நான் அவனுடைய ஃபிளாஸ்லாம் தாண்டி எங்களுள்ள ஜென்யூனா சில விஷயங்கள்லாம் நான் அவனுக்கு காமிச்சேன், நட்பை காமிச்சேன்றதை அவங்க ஓப்பனாக சொல்றாங்க. இது என்னமோ உண்மைதான். கமருதீன் இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுன்னா வீக்கெண்டே ஒரு பெரிய எக்ஸாம்பிள். கமருதீன் அரோராவை பேசும்போது தான் அங்கே கிளாப்ஸும் வந்துச்சு, அந்த ரெஸ்பாண்டும் கிடைச்சிது. அது நீங்க கிளியரா வீக்கெண்ட் எபிசோட நீங்க திரும்ப ரீசெக் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அதை இவங்க ஓப்பனா சொல்றாங்க. உடனே என் கிளீன் ஸ்டேட்ல பார்வதி பத்தி எனக்குள்ள இருக்கிற அபிப்பிராயத்தை எழுதுனது முழுக்க முழுக்க கமருதீன் தான். எப்படி கமருதீன் தான். ஸோ அவன் என்ன பண்ணுவான், அது வேண்டான்னு சொன்னாலுமே அப்படி ஒரு சில விஷயங்கள் பண்ணிடுவான். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், என்னை வந்து அவன் என்ன ஒரு ஃப்ரெண்டா பார்க்கறான், இதெல்லாம் பார்க்கறான், ஜென்யூனா பாசம் வைக்கிறான்னு நினைச்சேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவன் பாலை மாத்தி மாத்தி அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருந்திருக்கிறான்றது எனக்கு இப்பதான் புரியுது. ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்படி ஒரு விஷயத்த பண்றான்றது எனக்கு இப்பதான் புரியுதுன்ற மாதிரி அரோரா சொல்றாங்க. ஓகே, உடனே இவங்க யாரு, ஆதிரை. ஆதிரை என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு, மெச்சூர்டு உமன்ஸ் தானே நீயும் பார்வதியும், ரெண்டு பேருக்கும் நல்லது கெட்டது தெரியுமா தெரியாதா சொல்லுங்க, தெரியுமா தெரியாதா? இந்த ட்ரையாங்கிள்ன்றது ரொம்ப சில்லியா இருக்கு. நான் மதியமே அவகிட்ட சொல்லிட்டேன். ஓகே, இதுல வந்து கேம்ல முட்டிக்குங்க நீயும் அவளும். ஆனா இதுக்குள்ள இருக்கும்போது நீங்க பண்ற தப்புகள் உங்களுக்கு தெரியலையா, அது தப்பா தெரியலையா உங்களுக்கு? ஸோ நான் பண்ண தப்பு நீங்க பண்ணாத, நீ பண்றது நான் பண்ண தப்பு அதுதான், இப்ப நீ அந்த தப்பு பண்ணாதன்றதை சொல்றாங்க ஓப்பனா. எனக்கு ஒரு இந்த பிரச்சனையால தான் நான் வெளியே போனேன், அது எதுக்கு நீ பண்ற அரோரா அப்படின்றத ஓப்பனா சொல்றாங்க. உடனே அரோரா, மிஸ்டேக்ஸ்லாம் நேச்சுரலா தான் நடக்கும், என்னோட ஹர்ட் வந்து என்னோட டிசப்பாயிண்டட் தான் என்னோட வலிக்கான காரணம். எப்படி என்னோட வலிக்கான காரணமே என்னோட டிசப்பாயின்மெண்ட் தான், நான் ஜென்யூனா நினைச்சு ஃபீல் பண்ணேன்.
அப்படின்றத சொல்றாங்க. உடனே ஆதிரை என்ன சொல்றாங்க, அழுது முடிச்சிரு, அழுது முடிச்சுட்டு கேமை ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணு, எல்லாமே பண்ணி எல்லாம் நான் தான் பண்ணிட்டு அப்படியே சைலண்டா இரு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, இதை ஃப்ரீயா விட்டுட்டு அழுது முடிச்சுட்டு கேம்ல இறங்கி முழு முயற்சியோட ஆடு அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, இல்ல இங்க நிறைய பேர் என்னோட இன்னசென்ஸை யூஸ் பண்றாங்க, லாத்து ஹியூமரு இதெல்லாம் யூஸ் பண்ணி தூக்கி போடுறாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கிட்ட இருக்கிற இன்னசென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தூக்கி போடுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஸோ நம்மளை மெல்ட் பண்ற மாதிரி பேசி பேசி சில விஷயங்கள் பண்ணிட்டான். ஐபேக்கோலையும் நான் வந்து எனக்குள்ள இருக்கிற உண்மையான எமோஷன்ஸ் தான் அவங்க அந்த ஐபேக்கோவில் கமருதீன் மேல இருக்கிறத நான் சொன்னேன், ஃப்ரெண்ட்ஷிப் ஃபீலிங்கை. ஆனா இவன் வந்து அவனும் எனக்கு ரிட்டர்னா சொல்லிட்டு இப்போ வந்து என்ன பண்றானே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப புரியுது இல்ல, அது ஃப்ரீயா விடு, பிரச்சனை இல்லை அப்படின்னு. இல்ல பல நேரங்கள்ல வந்து ஒரு ஃப்ரெண்டு பிரேக்கப் ஆயிட்டு நம்ம கிட்ட ஈல் ஆயிட்டு திரும்ப லவர் கூட பேசுவான்ல, அந்த மாதிரிதான் இவன் திரும்ப பிரேக் ஆவான், வந்து என்கிட்ட பேசுவான், திரும்ப போவான். பட் இதுல குறிப்பா நான்லாம் பொசசிவே ஆகல, 4 வாரமா ஒருத்தன் போயிட்டான்னு நினைச்சு அவனை பத்தி பேசி பேசி ஃபீல் பண்றேன், துஷாரை பத்தி பேசி பேசி நான் ஃபீல் பண்றேன். பட் இப்போ வந்து எனக்கு தெரியுது I am feel so ஸ்டூபிடா எனக்கு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தனியா கேம் பிளே பண்ணலாம். ஸோ ஒரு கம்ஃபர்ட் எல்லா தனியாக கேம் பிளே பண்ணாலும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தேவைப்படுதுல, யாருக்கிட்டையாவது அது கிடைக்கலும் அப்படின்ற மாதிரி யோசிக்க தானே தோணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, அப்புறம் ஆதிரை பல உண்மைகளை போட்டு உடைக்கிறாங்க டப்பு டப்பு டப்புன்னு. என்ன உண்மைனா, நான் எலிமினேட் ஆயிட்டு போயிட்டு வந்ததுக்கு காரணம் என்னன்றது இப்போ உனக்கு புரியுதா? இப்போ உனக்கு இப்போ நடக்குதே அந்த காரணத்தால் தான் நான் வெளியே போயிட்டு வந்தேன், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. ஸோ இப்போ நான் தெளிவா இருக்கேன். ஸோ வெளியே நான் எவ்வளோ கதறினேன், எவ்வளோ நடந்துச்சுன்றது என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாது. இப்போ நான் சொல்றேன், இன்னைக்கு அவன் நாமினேட் பண்ணதுக்கான காரணம் விக்டிம் கார்டை யூஸ் பண்ணி கேர்ள்ஸை வந்து இப்படி பண்றான், கேட்டா அவன் ஸ்மார்ட் பிளே அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுவான். ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தா அவன் ஸ்மார்ட்லாம் கிடையாது, அவன் இது பண்றதுதான் இது அப்படின்ற ஒரு விஷயத்த ஆதிரை சொல்றாங்க. இல்ல அவனுக்கு தெரியும் அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு அவனுக்கு தெரியும். ஸோ அவன் ஈவில் ஸ்மார்ட்ன்ற மாதிரி அரோரா சொல்றாங்க. நீ ஈவில் ஸ்மார்ட்னு சொல்லாத, அது வெளியே வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும். அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி வேற ஏதோ பண்றான் அப்படின்றது மட்டும் தெரியும். அவன் யோசிச்சு பாரு, டோட்டல் கேமை தாண்டி மாத்தி மாத்தி விட்டான். ஸோ அவன் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பாக்குறேன்னு சொல்லிட்டு டோட்டலா என் கேம்ல மாத்தி மாத்தி விட்டான். அதுல கூட இப்ப கூட யாருன்னா வியானா கூட ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்றாருல, இப்ப கூட என்ன வச்சுதான் அவங்க நடுவில் அடிக்கடி பேசிட்டு இருக்கான். ஸோ இவன் கேமே இப்படிதான், இவன் கேமே இருங்க, ஸோ இவன் கேமே இப்படிதான் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கான். கேட்டா இல்லைன்னு சொல்லுவான். எப்படி இவன் கேம் இப்படிதான் கண்டினியூ பண்றான், ஆனா கேட்டா இல்லைன்னு சொல்றான். இப்ப உனக்கும் அவன் துஷாருக்கும் பிரச்சனை இருந்தா இப்ப ரெண்டு பேருமே அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறீங்களே, துஷார் மேலேயும் தப்பு இருக்கு உன் மேலேயும் தப்பு இருக்குன்னு எடுத்துக்கிறீங்களே. ஆனா அவன் அவன் மேல தப்பு இல்லைன்ற மாதிரி சொல்றான், என் மேல மட்டும் தப்புன்ற மாதிரி தான் இருக்கான். அந்த அக்கௌண்டபிலிட்டி எடுக்க மாட்டேங்கிறான். கமருதீன் பார்வதியுமே அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறாங்க, இவங்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை FJ மேல வைக்கிறாங்க. ஓகே, அடுத்து நான் வந்து ஸோ இப்போதைக்கு நான் ப்ராசஸ் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து கடந்து போகணும். ஆனால் இப்போ எனக்கு என்னன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கு. ஸோ ரொம்ப ஒரே இதில் ஸ்டக்கான மாதிரி நான் இருக்கேன் அப்படின்றத இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. உடனே ஆதிரை, இந்த பாரு பொசசிவ்னஸ் இது எதுவுமே இல்லைல்ல உனக்கு, இல்ல இல்ல உனக்கு ஃப்ரீயா விட்டுரு. அவன் என்ன தெரியுமா பண்ணா, அவன் என்னை பத்தி லவ்வர்ன்னு சொல்லிட்டு இருக்கான். எப்படி லவ்வர்ன்னு சொல்லிட்டு இருக்கானா? ஸோ ஆதிரை FJ மேல வச்ச ஃபீலிங் லவ்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணது அவன் தான். பேசாம இக்னோர் பண்ணிட்டு இருப்பான். நான் போய் பேசணும்னு நினைச்சா பேசாம எல்லாத்தையும் பேச மாட்டான். முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்துச்சுலாங்க, ஆதிரை போய் பேசு பேசு பேசுன்னு பேசிட்டு இருப்பாங்க. அவன் அவாய்ட் பண்ணிட்டு பின்னாடி நைட்டுலாம் உட்காந்து ரம்யா கிட்ட, கனிக்கிட்ட, சபரி கிட்ட எல்லாம் பேசிட்டு இருப்பான்ல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தான். என்கிட்ட ஓப்பனா பேசியிருந்தாவே அதுக்கான சொல்யூஷன் எல்லாம் சொல்லியிருக்கலாம், பேசியிருக்கலாம். என்கிட்ட ஓப்பனா பேச மாட்டான், ஐ கான்டாக்ட் பண்ண மாட்டான். இதெல்லாம் பண்ணா கோவம் வருமா வராதா அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே அவன் வந்து கேமராக்காக, கேமரா கிளாரிட்டிக்காக பேக் அடிக்கிறான், அது மட்டும் நல்லா தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஆதிரை கூட எப்படி, இப்போ என் கூட எப்படி நடந்தானோ அதே மாதிரிதான் வியானா கூடயும் நடந்துட்டு இருக்கான். ஆதிரை சொல்லிடுறாங்க, என் கூட எப்படி நடந்தானோ அதே மாதிரி வியானா கூட நடந்துட்டு இருக்கான், ஆனா நேச்சுரல் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு திரியிறான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இதை இவங்க கேட்கும் போதும் சொல்லியிருக்காப்புல, யாரு அரோரா போய் FJ கிட்ட கேட்கும் போதும் எனக்கும் ஆதிரைக்கும் இருந்தது, ஆதிரைக்கு தான் ஃபீல் வந்துச்சு, பட் வியானாக்கு அந்த மாதிரிலாம் ஃபீல் வராது, ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயத்த சொல்றான்றதையும் சொல்லிடுறாங்க. உடனே இல்ல என்கிட்ட இருந்த மாதிரி தான் வியானா கூட இருக்கான், அதை நான் கண் கூட பாக்குறேன்ற மாதிரி ஆதிரை போட்டு உடைக்க, அப்படியா இல்ல ஆதிரைக்கு வந்த ஃபீலிங்ஸ் வேற, வியானா இருக்கிற ஃபீலிங்ஸ் வேற, கண்டிப்பா 1% கூட வராதுன்ற மாதிரி என்கிட்ட சொன்னான் அப்படின்றத அரோரா ஆதிரை கிட்ட சொல்றாங்க. ஓகே, இவன் ஃபீலிங்ஸை வச்சு வச்சு தான் டிராவல் பண்ணிருக்கான், உனக்கு புரியல, போ போ புரிஞ்சுப்ப அப்படின்றத சொல்றாங்க. யார் ஆதிரை ஃபீலிங்ஸை வச்சு டிராவல் பண்றான், இவன் அப்படியே வச்சு அப்படியே சைலண்டா நாசுக்கா தமிச்சிட்டு போறான் அப்படின்றத நீ புரியும், போக போக பாத்துக்கோ அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ இதுல குறிப்பா மற்றவங்களை யூஸ் பண்ணி மற்றவங்களோட மனசை காயப்படுத்தி இந்த மாதிரி தான் கேம் விளையாடுறான் அவன் அப்படின்றதையுமே சொல்லிடுறாங்க ஆதிரை. ஆனா வெளிப்படுத்த முடியல, எனக்கு வெளியே அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு, அதை என்னால் ஓப்பனா வெளிப்படுத்த முடியல, நான் ஷட்டில் ஹேண்டில் பண்றேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அரோராவும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி மற்றவங்களை யூஸ் பண்ணி காலி பண்ணி ஒரு கேம் பிளே பண்றாங்க, நம்ம மற்றவங்களை வந்து இக்னோர் பண்ணிட்டு தான் போறோம், அவங்கள யூஸ் பண்றது கூட நமக்கு மனசு வராது, அந்த அளவுக்கு மனசு கஷ்டமா இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தமா இருக்கு. இப்ப நான் என்ன பார்த்தா நானே ஒரு மாதிரி முட்டாள் மாதிரி தான் தெரிகிறேன், அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி உட்காந்து ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இன்னையோட முடிச்சிரு அரோரா, அழுது இழுது முடிச்சுட்டு நாலுல இருந்து உன் கேமை ஆடு, கேமை லூஸ் பண்ணாத, நான் இப்ப அந்த கேமை விட்டுட்டு திரும்ப வந்து ஆட ஆரம்பிச்சிருக்கேன், நீ அந்த கேமை விட்டுறாதன்ற மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு பெரிய கான்வர்சேஷன் போயிருக்கு, அதெல்லாம் அப்புறம் சந்திப்போம். Bye guys.